ரொம்ப நல்லா சூப்பரான மீல் மேக்கரில் நல்லா மட்டன் சுக்கா மாதிரியே செஞ்சுருக்கோம். ரொம்ப அருமையாக இருக்கும். Hello friends, welcome to Erode Ammachi Samayal. இது நம்ம வீட்டு சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான டேஸ்டான சுக்கா தான் பார்க்க போகிறோம். சுக்கானா என்னம்மா, மட்டன் வச்சா சிக்கன் வச்சா அப்படின்னு நினைக்கிறீங்க? கிடையவே கிடையாது. இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது சோயா வச்சு மீல் மேக்கர் வச்சு தான் செய்ய போகிறோம். மட்டன் சுக்கா டைப்லேயே நம்ம அந்த சோயா வெஜ்ஜு சோயா எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்க போகிறோம். நம்மளுடைய வெப்சைட் வாட்ஸ்அப்பில் மசாலா பொடிகள் எல்லாம் வாங்குறவங்களுக்கு 600 ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு 5% டிஸ்கவுண்ட்டும், 1000 ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட்டும், 2000 ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு 15% டிஸ்கவுண்ட்டும் விஜயதசமி ஆயுத பூஜை வரைக்கும் உங்களுக்கு இருக்குது. அதனால நீங்கள் வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க. இப்போ வந்து நான் 100 கிராம் அளவுக்கு மேல் மேக்கரை நல்லா சுடுதண்ணியில் போட்டு உப்பு தண்ணியை போட்டு நான் என்ன பண்ணிவிட்டேன், நல்லா கொதிக்க வச்சுட்டேன். கொதிக்க வச்சுட்டு அதை நல்லா 2 வாட்டி பச்சை தண்ணியில் அலசிட்டு எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்குது. நல்லா தண்ணியெல்லாம் புழிஞ்சிட்டு எடுத்து வச்சுக்கணும். இப்போ இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு இஞ்சி எடுத்துக்கலாம். இதுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு 6 பல்லு பூண்டை நம்ம பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கலாம். இதுலேயே என்ன பண்ணுவோம், ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு இணுக்களவுக்கு கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி இலை இதில் சேர்த்துக்குவோம். இந்த ஒரு தக்காளியும் இதிலே போட்டுடலாம். போட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். கடலெண்ணெய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். இதுலேயே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, 1/4 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு. இதில் 10 மிளகு போட்டிருக்கேன். ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஜீரகம். இதில் 2 இனுக்கு கருவேப்பிலை போட்டுக்கலாம். பாருங்க, இதில் ஒரு 5 பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். பாருங்க, இப்போ நம்ம என்ன பண்ணலாம், தேவையான அளவுக்கு உப்பையும் இதில் சேர்த்துருவோம். இதில் ஒரு 1/4 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம்.
இதுலேயே நம்ம ரெட் சில்லி பவுடர், அதாவது வரமிளகாய் தூள் வந்து நமக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்குவோம். குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். காஷ்மீரி மிளகாய் தூள் இதுவும் வந்து அதே ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம பட்டை கிராம்பு எதுவுமே போடலை அப்படிங்கிறதுனால நம்ம என்ன செய்வோம், கரம் மசால் பொடி வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு சேர்த்திங்கன்னா போதும், கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இதுலேயே நம்ம வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு, அதாவது நம்ம மிளகாய் ரெட் சில்லி போட்டது வந்து கொஞ்சம் குட்டி ஸ்பூனு, இது கொஞ்சம் பெரிய ஸ்பூன், இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம அரைச்சி வச்ச விழுதெல்லாம் இதில் சேர்த்துடலாம். ஏன்னா இதில் பச்சையாக போட்ட இஞ்சி பூண்டு தக்காளி சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டிருக்கிறதுனால இதோட பச்சை மணம் போகிறதுக்காக இதுலேயே போட்டு நல்லா வதக்கிடலாம். பாருங்கள், இது எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இதோட பச்சை மணமும் போயிருக்கும். இப்போ அந்த மீல் மேக்கர் வந்து நல்லா கழுவிட்டு புழிஞ்சு வச்சுருக்கேன், இதையும் இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இதுலேயே நம்ம என்ன பண்ணலாம், டேபிள் ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்க்கும் போது இந்த கிரேவியோட டேஸ்ட்டே நல்லா சூப்பராக இருக்கும். இந்த தயிரோட பச்சை மணம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இந்த மிக்ஸி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதில் ஊற்றிடலாம். இப்போ தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். பாருங்கள், ஒரு 3 நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். பாருங்க, இப்போ எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நல்லா வெந்துக்கிட்டு இருக்குன்னு. நல்லா மசாலா எல்லாமே நல்லா இதுக்குள்ளே நல்லா உரைச்சி சூப்பராக இருக்கும். இந்த தட்டை மூடி வச்சிடலாம். சப்போஸ் உங்ககிட்ட வந்து கரம் மசால் பொடி இல்லை அப்படின்னா ஒரு பட்டை ஒரு கிராம்பு, அதுக்கப்புறமா கல்பாசி கொஞ்சமாக போட்டு தாளிச்சுக்கோங்க. பாருங்கள், இப்போ எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. பாருங்கள், நல்லா சூப்பராக வெந்திருக்கு. நல்லா எண்ணெய் எல்லாமும் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்க கொத்தமல்லி இலையை அதில் தூவி விட்டுடலாம். இன்னும் 2 நிமிஷம் மட்டும் அப்படியே இருக்கட்டும்.
பாருங்க, நம்ம போட்டிருந்த மசாலா ஃபுல்லாகவே இதில் நல்லா உரைச்சிருக்கோங்க பாருங்கள். நல்லா உள்ளுக்குள்ளெல்லாம் மசாலா நல்லா உரைச்சிருக்கு பாருங்கள். நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். உள்ளுக்குள்ளேயும் மசாலா உரைச்சிருக்கிறதுனால நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது வந்து சாம்பார் சாதம், மோர் குழம்பு, ரசம் சாதம், அதுக்கப்புறம் புலாவ், இதுக்கெல்லாம் வச்சுட்டு சாப்பிட்றதுக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ வந்து இந்த கரண்டியை வச்சுட்டு லேசாக அந்த மாதிரி மூடி வைங்க. இன்னும் நல்லா எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வரும், இன்னும் ட்ரை ஆகிடும், நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ எடுத்து பார்ப்போம். நல்லா எல்லாமே நல்லா ட்ரை ஆகிடுச்சு பாருங்கள். வாங்க இப்போ எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். ரொம்ப நல்லா சூப்பரான மீல் மேக்கரில் நல்லா மட்டன் சுக்கா மாதிரியே செஞ்சுருக்கோம். ரொம்ப அருமையாக இருக்கும். இதுக்கு நிறைய மசாலும் போடணும்னு அவசியம் இல்லை. ரெட் சில்லி பவுடரும் மல்லித்தூள் இருந்தாலே போதும். நல்ல அருமையான சைவ மட்டன் வறுவல் நல்லா ஜம்முன்னு செஞ்சிடலாம். நீங்கள் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.